அனைவருக்கும் இனிமையான வணக்கம். இப்போ என்னன்னா, விஜயபுரி என்ற நாட்டை ஒரு அரசர் ஆண்டு வரார். அவர் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவும் சாதகவர்மர் என்ற அரசர் ஆண்டு வரார். அவங்க அப்பாவும் ராஜா தான். சின்ன வயசில் இருந்துட்டு இந்த ராஜபோகத்தில் அவர் இருக்கிறாரு. அவர் வயசுக்கு வந்த உடனே அவரை முடி சூட்டிடுறாரு. இந்த மாதிரி நல்லா ஆட்சி செய்கிறார். கொடுங்கோல் தவறாமல், நீதிமுறைகள் நெறிமுறைகள் தவறாமல் மிக சிறப்பான ஆட்சி செய்து வராரு. இப்படியே போயிட்டுருக்கும் போதுட்டு என்னாச்சுன்னா, அவருக்கு இந்த ராஜா வாழ்க்கையில் பற்றுட்டு போயிடுச்சு. அதாவது சங்கடமாயிட்டுது. இப்படியே ராஜாவாகவே இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அவருக்கு ஒரு செய்தி அவருக்கு காதில் விழுது. பரீட்சித்த மகாராஜா அப்படிங்கிறவர் சுகதேவர் என்ற மாமுனிகிட்ட ஸ்ரீ பகவத்தை ஏழு நாள் கேட்குறாராம். ஏழு நாள் அதை கேட்டு முடித்த உடனே அவருக்கு ஆத்ம ஞானம் பெற்று மிகப்பெரிய ஞானி ஆயிடுறாரு அப்படிங்கிறத கேள்விப்படுறாரு. இதை கேட்டவன், ஆஹா, ஆத்ம ஞானம் பெறதுக்கு இப்படி ஒரு சுலபமான வழி இருக்கா, உடனே இதை இந்த வழி நாம் பின்பற்றணும் சொல்லிவிட்டு அமைச்சரவை கூப்பிட்றாரு. இந்த மாதிரி எனக்கு ஸ்ரீ பகவத்தை போத சொல்லி கொடுக்கறதுக்கு நல்ல ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே அரசபையிலேருந்து அமைச்சர், நம்ம நாட்டில் ஒரு பண்டிதர் இருக்கிறாருங்க, நிறைய பட்டங்கள் வாங்கியிருக்கிறாரு, நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி பகவத்தை அவர் சொன்னார்னா அவரை கே அதை அவரை கேட்குறதுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கூடுவாங்க. ப பகவத்தை தலைகீழாக புரட்டி சொல்கிறதுக்கு அவரை விட்டு ஆளே கிடையாது, நம்ம அவரையே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேசி உடனே அவரை கூப்பிட்டு வாங்க. அவருக்கு ஒரு நாள் ப வெளியே போய் அவர் சொன்னார்னா அவருக்கு எவ்வளோ சன்மானம் கிடைக்குதோ அதை விட இரட்டிப்பு சன்மானம் நாம் கொடுத்துடலாம், அவரை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போய் ஒரு அந்த பண்டிதர்கிட்ட விஷயத்தை சொல்கிறாரு. பண்டிதருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஆஹா, மன்னரே நம்மளை நம்மளை குருவாக ஏற்று கூப்பிட்றாரே, அவருக்கே நம்ம சொல்ல போகிறோமே அப்படின்னு மற்றற்ற மகிழ்ச்சியில் அவர் வராரு. வந்து அரசருக்கு ஸ்ரீ பகவத்தை போதிக்கிறாரு. ஒரு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு, ஒரு மாதம் ஆச்சு, ரெண்டு மாதம் ஆகிட்டுது. மன்னர் அப்போ தான் யோசிக்கிறார், ரெண்டு ஏழு நாள் வந்துட்டு பரிசித்த மகாராஜா கேட்ட உடனே ஆத்ம ஞானம் கிடச்சிருச்சு, நாம் என்ன மாதக்கணக்கில் கேட்டுட்ருக்குறோம், அப்படி ஒன்றும் தெரியலையே, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அப்புறம் பண்டிதர் பகவத்தை போதிக்க வராரு. வந்த உடனே அவர்கிட்டயே கேட்குறாரு, இந்த மாதிரி பரிசித்த மகாராஜா ஏழு நாட்களில் வந்துட்டு ஞானம் பெற்றார், நான் மாத கணக்கில் கேட்குறேன், இன்னும் அப்படியே தான் இருக்கிறேன், என்ன காரணம் எனக்கு தெரியல, நாளைக்கு வரும்போது எனக்கு அதுக்குண்டான விளக்கத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு கேட்ட உடனே அவருக்கு ஒரு மாதிரி ஆகிட்டுது. இது என்னடா இது, நாம் ஏதோ பணம் கொடுக்குறாருன்னு வந்து இந்த மாதிரி கேட்குறாரு, என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியலையே, என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலையேன்னு சொல்லிட்டு கவலையாக வீட்டில் வந்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறாரு. அவங்க வீட்டில் ஒரு பொண்ணு, அவங்க க பொண்ணு இருக்குது, கடை கடை பொண்ணு, செல்லக்குட்டி பொண்ணு ஒன்று இருக்குது. அப்பா சோகமாக இருக்கிறத கேட்டு, உனக்கு ஏன்பா இவ்வளோ சோகமாக வருத்தமாக இருக்கீங்க, என்ன சமாச்சாரம் சொல்லுங்கங்குது. அதை நான் பெரியவங்களாலே தீர்க்க முடியாது, நீ கேட்டு என்னம்மா பண்ண போகிற அப்படின்னு கேட்குறாரு. அந்த பொண்ணுடைய பேர் மகா மேதை, பேருக்கு ஏற்ற மாதிரியே ரொம்ப அறிவுள்ள பொண்ணு தான். இருந்தாலும் அந்த பொண்ணு கேட்குது, அப்பா சிறு துரும்பும் பல்குத்த உதவும், ஈட்டியால் கோடாரியால் வெட்ட முடியாத கூட ஒரு வேறு உடைக்க முடியாத பாறையை கூட ஒரு வேறு உடைக்கிது இல்லையா, அது மாதிரி என்னன்னு சொல்லுங்கள், என்னால் முடிஞ்சால் நான் செய்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் அவர் விவரத்தை சொல்கிறாரு, இந்த மாதிரி சாமி அரசர் இந்த மாதிரி கேட்குறாருங்கிற விவரத்தெல்லாம் சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே, சரி நாளைக்கு போகும்போது என்னையும் கூட்டிகிட்டு போங்க, அரசர்கிட்ட நானே வந்துட்டு பதிலை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இதை தட்டியும் கழிக்க முடியல, பொண்ணு வந்து அடம் பிடிக்கிறல, சரி வான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. அரசர் வராரு. அரசர் இந்த மாதிரி என்ன பதில் என் பொண்ணு சொல்லுவான்னு சொல்கிறாரு. இன்னும் பொண்ணு சொல்ல போகிறாரு. சரி யார் சொன்னால் என்ன சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. நான் மன்னரே உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறத நீங்கள் செய்யணும் அப்படி. என்ன சொல்லுமா செய்கிறேங்கிறாரு. நம்மளை ரெண்டு பேர்த்தையும் உங்களை ஒரு தூண்லையும் என்ன ஒரு தூண்லையும் கட்டி போட சொல்லுங்கள், கட்டி போட்டு இங்கே இருக்கிற காவலர்கள்லாம் எல்லாரையும் வெளியே போக சொல்லுங்கள் அப்படிங்கிற. அதே மாதிரி ரெண்டு பேர்த்தையும் ஆளுக்கு ஒரு தூணில் கட்டி போட்டு அரசபையில் இருந்தவங்களாம் வெளியே போயிடுறாங்க. போன உடனே அந்த புள்ள கேட்குது, அரசே என்னை இறுக்கமாக கட்டி விட்டார், என்னால் நகரக்கூட முடியவில்லை, என்னை காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கெஞ்சி கேட்குது அந்த குழந்தை. இது கேட்ட உடனே அந்த கோவம் வந்துடுது அரசருக்கு. என்னம்மா விளையாடுறியா, உன்னைய மாதிரி தான் என்னையும் கட்டி போட்டு வச்சுக்கிறாங்க, என்னையும் வந்து அவுத்து விட சொல்கிறேன், நான் எப்படி அவுக்கிறது அப்படிங்கிறாரு. இதை கேட்ட உடனே அந்த பொண்ணு சிரிக்குது. என்ன சிரிக்கிற அப்படின்னு கேட்குறாரு. மகாராஜா உங்களுடைய கேள்விக்கு சரியான பதில் நீங்களே சொல்லிட்டீங்க. பரிசித்த ஸ்ரீமத் பகவத்தை உபதேசம் செய்தவர் சுகதேவர். அவர் வந்து ஆத்ம ஞானம் அடைஞ்சவர். ஆத்ம ஞானம் அடைஞ்சவரால் வந்துட்டு உபதேசம் கேட்குறப்ப அது நடக்கும். எங்கள் அப்பா அப்படி கிடையாது, குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறாரு, பணம் காசுக்காக வேலை செய்கிறாரு, அவ்வளோதான். நீங்கள் காசு கொடுக்குறீங்க, அதை வாங்கிட்டு அவர் சொல்கிறாரு. அவர்கிட்ட கேட்டு உங்களுக்கு ஆத்ம ஞானம் வரணும்னா எங்கேருந்து வரும், எப்படி வரும்? ஒரு தீயை வச்சு தான், ஒரு விளக்கை வச்சு தான் இன்னொரு விளக்கை ஏற்ற முடியும். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் கேட்ட உடனே அவருக்கு சுளீர்னு பட்டது. ஓ, நாம் செய்தது தவறு தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாரு. அவர் ஆத்ம ஞானத்தை தேடி காசி ராமேஸ்வரம்னு கிளம்பிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, இந்த காலகட்டத்தில் பணத்துக்காக நிறையா சுவாமியார்கள் உருவாயிட்டாங்க. அவங்கக்கிட்ட போய் நாம் வந்து எந்த வரத்தை வாங்க போகிறோன்னு தெரியல. அவரை பார்க்கணுன்னா காசு, அவர்கிட்ட துண்ணீர் வாங்கினா காசு, இதெல்லாம் இல்லாமல் வா பண்ண முடியாது. அவர்கிட்ட போய் போய் உக்காந்திட்டு நீங்கள் சன்னியாசமாகி உங்கள் பணத்தை கொடுத்துட்டு உக்காந்திட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் எங்கே போய் முடியும்? எப்படி நீங்கள் ஞானம் பெறுவீங்க? எந்த ஒரு மைண்ட் செட்டில் போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. இந்த காலத்துக்கு இந்த கதை ரொம்ப முக்கியமான ஒரு கதை. நன்றி, வணக்கம்.